கல்வித்துறை என்ற பெயரில் ஸ்காலர்ஷிப் வழங்குவதாக கூறி பண மோசடி செய்யும் விவகாரம் புது ட்ரெண்டாக உருவெடுத்துள்ளது. ஆன்லைன் மோசடிக்காரர்கள் கல்வித்துறை வரை காலடி எடுத்துள்ளது பெற்றோர்களை கதிகலங்க வைத்திருக்கிறது.
கல்வி பயிலும் மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்த மத்திய மாநில அரசுகள் பல காலமாக உதவித் தொகைகளை வழங்கி மாணவர்களை ஊக்குவித்து வருகின்றன. ஆனால் ஆன்லைன் மோசடிக்காரர்களின் பேராசைக்கு ஏழை மாணவர்களின் உதவித்தொகையும் இரையாக தொடங்கியுள்ளது என்பதுதான் பேரதிர்ச்சி. தென்காசி மாவட்டம் மேலகரம் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வம். தையல் தொழில் செய்து வரும் செல்வத்திற்கு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்துவிட்டு மேற்படிப்பிற்காக காத்திருக்கும் மகன் ஒருவர் இருக்கிறார். இந்த நிலையில்தான் உங்களது மகனுக்கு ஜிபே மூலமாக உதவித்தொகை வழங்குகிறோம் என கூறி பெண் ஒருவர் போன் செய்துள்ளார். மகனின் மேற்படிப்பு விஷயம் என்பதால் பதட்டமான செல்வம் செய்வதறியாது மர்ம நபர் கேட்டுள்ள கேள்விக்கு பதிலளித்துள்ளார்.
கரெக்டாக அக்கௌண்ட்டில் போடுறது கிடையாது.
ஆ
இப்போ உங்களுக்கு இந்த பணம் வந்திருக்கிற பணம் உங்களுக்கு போட்டு விடுற மாதிரி இருந்தால் நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே ஏதாவது பயன்படுத்துகிறீங்களா?
ஆமாங்க. ஆ ஆமாம் ஆ மேடம்.
என்னங்க?
ஆமாம்.
உங்களுடைய ஆன்லைன் பரிவர்த்தனையான ஜிபே நம்பர் வேண்டும், அதில் குறைந்தபட்சம் ஐந்தாயிரம் ரூபாய் இருப்பு தொகை இருக்க வேண்டும் என கூறியுள்ளனர். அந்த அளவிற்கு தற்போது பணம் இல்லை என கூறியுள்ளார் செல்வம். மறுமுனையில் பேசிய பெண்ணோ ஐந்தாயிரம் ரூபாய் இருப்பு தொகையாக இருக்க வேண்டும், இல்லையெனில் ஸ்காலர்ஷிப் பணம் கிடைக்காது என்று தெரிவித்திருக்கிறார்.
கூகுள் பேல வந்து பார்த்தீங்களா நந்தினின்னு வருது Google Pay banking name.
ah ஆ madam ஆ madam ஆமாம் ஆமாம்.
ரைட்டு தானே?
ஆ சரி தான் சரி தான் மேடம், சரி தான் சரி தான்.
ஆ நான் பணம் போட்டு விட்றேன், லைன்லேயே இருங்க. இப்போ நான் உங்களுக்கு பணம் போட்டு விட்டு பணம் போட்டது ஸ்லிப் வரும், கவர்மெண்ட்டோட கிரெடிட்டபிள் ஸ்கேனர் வரும்.
ஆ சரி மேடம்.
அந்த ஸ்கேனர் மூலிமா தான் நீங்கள் ரிக்வெஸ்ட் அனுப்பணும்.
ஆ சரி மேடம்.
அது எப்படி அனுப்பணும்னு வீடியோ காலுக்கு வருவேன்.
ஆ
WhatsApp cell, Google Pay cell, ரெண்டு செல்லு எடுத்துக்கிட்டு டவர் கிடைக்கிற இடத்துக்கு வந்துடுங்க, சரிங்களா?
ஆ ஆ ஆ சரி மேடம்.
உடனடியாக தனது நண்பரின் செல்போனில் உள்ள ஜிபே செயலியின் கியூஆர் கோடை வீடியோ கால் வாயிலாக காண்பித்துள்ளார் செல்வம். இதனை பயன்படுத்தி கொண்ட மர்ம கும்பல் உடனடியாக ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை அபேஸ் செய்துவிட்டு பணம் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறிய எண்ணிற்கு மீண்டும் பணம் வந்துவிடும் என கூறி இணைப்பை துண்டித்துக் கொண்டனர். அதேபோல திருமலைக்குமார் என்பவரது செல்போனுக்கும் இதுபோன்று செல்போன் அழைப்பு வந்துள்ளது. பத்தாம் வகுப்பு படித்து முடித்த தங்களது மகளுக்கு உதவித்தொகை வந்துள்ளதாக கூறி மோசடி செய்துள்ளனர். இந்த சம்பவங்கள் தொடர்பாக காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு புகார்கள் சென்ற நிலையில் இது போன்ற அழைப்புகளை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் என காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். இது போன்ற வில்லங்க விஷயங்களில் மாட்டிக்கொண்டு பணத்தை இழக்கக்கூடாது என்பதற்காக காவல்துறை தரப்பில் விழிப்புணர்வு விளம்பரங்களும் செய்யப்பட்டு வருகின்றது. பள்ளி கல்லூரிகள் மீண்டும் திறக்கப்படும் நிலையில் இந்த விவகாரத்தில் கல்வித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட பெற்றோர் கோரிக்கை வைத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.